எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to Tasty with Jaya. இன்றைக்கி நம்ம சேனலில் vegetable biryani தாங்க பார்க்க போகிறோம். briyani யாருக்கு தான் தெரியாது அப்படின்னு நிறையா பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நான் செய்கிற briyani வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. கடையில் போய் sakthimasala, aachimasala, briyani மசாலான்னு வாங்காமல் நம்ம கையாலேயே அரைச்சி வச்ச மசாலா யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி briyani செஞ்சுருக்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. இதில் ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அப்புறமா ஒரு கட்டை பூண்டு அதுவும் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு நான் அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. நம்ம briyani காரம் கொடுக்குறதே இந்த பச்சை மிளகால தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பாதி பச்சை மிளகாயும் பாதி வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பிரியாணிக்கு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ briyani பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு மராட்டி முக்கு உடச்சி வச்சுருக்கிறேங்க. நட்சத்திர சோம்பு ரெண்டு, ஒரு ஜாதிபத்திரி, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஆறு கிராம்பு, இது எல்லாம் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ குக்கரை ஆன் பண்ணி நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் பாதி, அப்புறம் நெய் பாதியும் நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த பிரியாணிக்கு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹோல் ஸ்பைசஸும் இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த ஸ்பைசஸ் சேர்த்துனாலே பிரியாணிக்கு உண்டான அத்தனை வாசமும் அவ்வளோ டேஸ்ட்டும் இதில் தான் இருக்குது. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த இஞ்சி புதினா அந்த பேஸ்ட்டு வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே ந நல்லா முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மசால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலர் கொடுக்கும். briyani கடையில சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த கலரில் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறது. காரம் வந்து அவ்வளோக்கா இருக்காதுங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் briyani மசால், இது வீட்லேயே அரைச்சி செஞ்சது தாங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து briyani மசாலாவோட லிங்க் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மசால் எல்லாமே எண்ணெயில் மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்குங்க.
பிரியாணியோட அத்தன்டிக் டேஸ்ட் கொடுக்கறதே இந்த பிரியாணி மசாலும் இந்த ஸ்பைசஸ் தாங்க. அதுவும் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசால்னா சொல்லவா வேணும். அதுக்கப்புறமா நம்ம vegetables எல்லாம் சேர்த்த ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து ரெண்டு carrot, கொஞ்சமாக beans, அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். வேறு என்ன காய் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காய் வந்து உங்களோட விருப்பம்தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த vegetables கூட ஒரு கப் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து இந்த பிரியாணி செய்யும்போது அவ்வளோ காரம் வந்து ரொம்ப காந்தால் அடிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த காரெல்லாம் எதுவும் இருக்காது. அந்த பச்சை மிளகாயோட காரத்தை எல்லாம் இது வந்து பேலன்ஸ் பண்ணிடும் இந்த தயிர். தயிர் சேர்த்து இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே இந்த தயிர், எண்ணெய், மசாலா இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கும்போது இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. இதுலேயே பாதி அளவு வெந்துருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மறுபடியும் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. காய் வதங்குற டைமில் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாங்க. மெரூன் கலர் பேக்கெட்டில் இருக்கிற இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த அரிசி வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய் எல்லாமே பாதி அளவு வதங்கி இருக்குது. இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அரிசி ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊறினதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாம் வடித்து வச்சுருக்கிறேங்க. இந்த அரிசியை கையை விட்டு ரொம்பவும் கலந்து விட்டே இருக்கவும் கூடாதுங்க, ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் கூடாது. ரெண்டுமே அரிசி உடஞ்சி போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இப்போ இது கொதி வர ஸ்டார்ட் பண்ணுற டைமில் பாதி அளவு எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து இப்போ இது கூட நான் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழ ஜூஸ் இல்லைன்னா கூட உங்கள்கிட்ட வினிகர் இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. பிரியாணிக்கு வந்து எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து சேர்த்திக்கிறது ரொம்ப முக்கியம், அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கிற அரிசியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வர ஸ்டேஜில் தாங்க இது வந்து சேர்த்தணும். அரிசி சேர்த்துனதுக்கு அப்புறமும் கரண்டி விட்டு ரொம்ப கலரெல்லாம் கூடாதுங்க, அப்படியே ஜென்டிலாக லைட்டாக கலருனா போதும், ரொம்பலாம் கலந்து விடக்கூடாது. இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா தான் மூடியை போட்டு விசில் வர வைக்கணும். ரொம்ப கலந்து விட்டுக்கிட்டே இருந்தாலும் அரிசி வந்து குழஞ்சி போயிடும். அப்புறம் பிரியாணி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஹோட்டல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கும்போது கண்டிப்பாக முடியுங்க. இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி briyani வந்து செய்ய முடியும். இப்போ தண்ணி பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்குது. அரிசியும் பாதி அளவுக்கு வெந்திருக்குது. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. உங்கள் வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் கூட நீங்கள் தம் போட்டு வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த தோசைக்கல் மேலே இந்த குக்கரை வச்சாலும் briyani வந்து இன்னும் சூப்பராக நல்லா வெந்து வரும். ரொம்ப குழஞ்சி போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் தம் போட்டு வச்சுக்கலாம், அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக குழஞ்சி போகாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. வாசம் அப்படியே வீடே கம கமன்னு இருக்குதுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை இருந்தால் கூட இன்னும் சேர்த்துக்கலாம். அப்படியே கரண்டியை விட்டு மேலாப்பில் இப்படி தூக்கி விட்ட மாதிரி எடுத்து விட்டோம்னா பாருங்கள், அப்படியே பொழு பொழுன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. நம்ம தயிர் அப்புறம் நெய், எலுமிச்சம்பழ ஜூஸு இதெல்லாம் சேர்த்துனதுனால ரொம்ப குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. இன்னும் ஆறுனா இன்னும் ரொம்ப சூப்பராக வரும். nonveg biryani எல்லாம் செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இந்த briyani செஞ்சு பாருங்கள். அதை விட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்ச மசாலாவை யூஸ் பண்ணி செஞ்சதுனால இது அத்தன்டிக் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லவே முடியாது. இதே மெத்தடில் nonveg யூஸ் பண்ணியும் briyani செய்யலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம ஹோட்டல் போகணும்னு அவசியமே இல்லை. நாளைக்கு சண்டே வேறு, சண்டே ஸ்பெஷலாக இந்த briyani செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோம்மேடாக மசாலா யூஸ் பண்ணி செய்கிற ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாமா?